தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 7, இறைவசனங்கள் 24 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தை சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருப்பதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 5ஆம் வாரம் பிப்ரவரி 13ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் மூலமாக நமக்கு நிறையா படிப்பினை கிடைக்குது. என்னது? ஏசப்பா வந்து ஒருத்தருக்கு நான் குணப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த அம்மாவோட பவர் பாருங்களேன், நீங்கள் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அதாவது ஏசப்பா என்ன சொல்கிறாரு, முதல்ல மக்கள் சாப்பிட அப்புறம் நாய்க்குட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தேடி வந்த மக்களுக்கு தான் முதல்ல நான் சரி பண்ணுவேன், உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா நீ வேற்றினத்த மக்கள் அப்படின்ட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு பரவாயில்லப்பா அவங்களுக்கே கொடுங்க, ஆனால் மேசையிலேருந்து விழுறது எப்படி நாய்க்குட்டி சாப்பிடுமோ அந்த மாதிரி போகிற போக்கில் ஒரு ப்ளஸ் மட்டும் பண்ணிட்டு போங்க, பேய் ஓடிடும் அப்படின்ற அந்த அம்மா. எந்த அளவுக்கு நம்பிக்கை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அந்த நம்பிக்கையாவது நமக்கு இருந்தால் கூட நமக்கு இருக்கக்கூடிய எல்லா ஏராளமான பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இனிமேலாவது நம்பிக்கை இல்லாமல் ஜபிக்காதீங்க. நம்பிக்கையோட ஏசப்பாட்ட சும்மா கேட்டாலே அவர் போகிற போல் சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். பாருங்கள், ஒரே வாரத்தில் முடிச்சிருவார், ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.